துலாம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு திருமண காலம் வரும்பொழுது நம்மளுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எந்த திசையில் நமக்கு வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத பார்க்குறது தான் எல்லாத்துக்கும் ஒரு சில நேரத்தில் மன போராட்டமாகவே இருக்கும். அப்போது அந்த துலாம் லக்னம் எப்படி இருக்குது, அந்த பாவகம், பாவகாதிபதி, பாவகக்காரகன், அந்த பாவகத்தில் எந்த கிரகங்கள் நிற்கிது பார்க்குதுங்கிறத பொறுத்து, அந்த பாவக அதிபதி சுக்கிரன் எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து, பாவக காரகன் துலாம் லக்கணம், லக்கணத்துக்கு காரகன் சூரியன் எப்படி இருக்கா என்பதை பொறுத்து அந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். துலாம் ராசியாக இருந்தால் அந்த இருக்கிற நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அதிலிருந்து தசைகள் ஆரம்பிக்கும். சரி, அப்போது ஒரு திருமண காலத்தில் பார்க்கும் பொழுது நம்ம ஏழாம் பாவகமான கலஸ்தரஸ்தானத்தை தான் பார்ப்போம். ஏழாம் பாவகம் மேசம். இந்த லக்கணம் இருக்கக்கூடிய துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்கள், அதாவது மிருக சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள், இது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அடுத்தது சுவாதி நட்சத்திரம் ராகுவினுடைய 4 பாதங்கள். அடுத்தது குருவினுடைய விசாக நட்சத்திரம் 1 2 3. இந்த 9 நட்சத்திர பாதங்களும் அடங்கியது தான் துலாம். இதில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள், இந்த லக்கணம் எந்த திசையில் நோக்கி இருக்குதோ அந்த திசையில் தான் நமக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஏழாம் இடத்துல கலசரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய திருமணம் நடக்கக்கூடிய திசை நடக்கும். அப்போது துலாம் குறிக்கிறது மேற்கு திசையை குறிக்கும். அதாவது பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு இடம், அப்படி இருக்கும். ஆனால் நாம் திருமண நேரத்தில் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகர் எங்கே பிறந்திருக்கிறார், எந்த ஊரில் பிறந்திருக்கிறார், அந்த இடத்திலிருந்து மேற்கு திசை தான் குறிக்கும். ஏன்னா ஏழாம் இடம் அதுக்கு ஆப்போசிட்டாக ஏழாம் இடத்துல தான் இருக்கும். அப்போது மேற்கு திசையிலிருந்து தான் நமக்கு வாழ்க்கை துணை வரப்போகிறது. பொதுவான ஒரு கணிப்பு மேற்கு திசை. அப்போ அந்த துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க எல்லாருமே மேற்கு திசையிலிருந்தே திருமணம் நடக்குதா, கல்யாணம் நடக்க போகுதா அப்படின்னா அப்படி இல்லை. திசைகள் மாறுபடும். லக்கணப்படி திசைகள், ராசிப்படி தசைகள், தசா சொல்கிறேன். அதாவது அந்த துலாம் ராசியாகவே இருந்தால் செவ்வாயினுடைய சித்திரை 3 4 பாதத்தில் பிறந்தவங்க செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். பிறக்கும் பொழுதே செவ்வாய் தசை ஸ்டார்ட் ஆகும்.
கிட்டத்தட்ட செவ்வாய் 7 வருடம், 7 வருடத்தில் ஒரு 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க ஒரு 3 வருடம் ஒரு மீதி இருப்பு இருக்கிற நிலையில் அந்த தசை ஆரம்பிக்கும். 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் ஒரு 1.5 வருஷம் தசாவினுடைய மீதி பாகம் இருக்கிற மாதிரி அந்த குழந்தை பிறந்தோடனே ஆரம்பிச்சிடும். சுவாதி நட்சத்திரம் ராகு நட்சத்திரம் 18 வருடம் ராகுனுடைய தசையின் ஆளுமையில் இருக்கும். முதல் நட்சத்திர பாதத்தில் பிறந்திருந்த சந்திரனுக்கு பிறந்தவர்கள் ஒரு 17 வருஷம் கம்மி இல்லாத அந்த தசை இருக்கும். அதே கடைசி பாதத்தில் பிறந்தாங்கன்னா, சுவாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா ஒரு 4 வருஷம் 4.5 வருஷம் மீதி இருக்கிற நிலையில் இருக்கும். குருவினுடைய விசாக நட்சத்திரத்தில் சந்திரனுக்கு பிறந்திருந்தாங்கன்னா குரு தசையில் ஒரு 16 வருஷம் குரு தசையில் 3 பாதங்கள் இங்கே நிற்கிது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 12 வருஷம் 11 வருஷம் இருக்கிற மாதிரி முதல் பாதத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருக்கும். இதை தாண்டி அவங்க வேறு எந்த தசையிலையும் பிறக்க போகிறதில்ல. இந்த 3 தசையும் ஸ்டார்டிங் ஆகும். சரி, அப்போது லக்கணப்படி இது ராசிப்படி தசைகள் நடக்கும், லக்கணப்படி தசாபுத்தி பலன்கள் இருக்கும். சரி, திசை எப்படி கண்டுபிடிக்கிறது? திருமண காலத்தில் இந்த திசையிலிருந்து தான் நமக்கு வர்றதுங்கிறது தானே முக்கியம். சரி, அப்போது இந்த 9 நட்சத்திர பாதங்கள் அடங்கியது தான் துலாம். இதில் லக்கணம் இருக்க பிறந்தவர்கள் முதல் 3 நட்சத்திர பாதம், அதான் முதல் திரைக்கணம். அடுத்த 3 நட்சத்திர பாதம் இரண்டாவது திரைக்காணம். கடைசி திரைக்காணங்கிறது கடைசி 3 குருவினுடைய 3 நட்சத்திர பாதத்திலையும் லக்கணம் வைக்க பிறந்தவர்கள் மூன்றாம் திரைக்கணத்தில் பிறந்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம கணக்கு போட்டலாம். அப்போது இது மொத்தம் ஒரு தோராயமாக ஒரு பாவகம் 30 டிகிரியை உள்ளடக்கியது. முதல் 10 டிகிரி செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், ராகுனுடைய சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு எந்த திசையில் திருமண நேரத்தில் எந்த திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாத்துக்கு ஆப்போசிட் இருக்கிறது துலாம் மேற்கு திசையை குறிக்கும், மேஷம் கிழக்கு திசையை குறிக்கும். அந்த முதல் 3 பாதத்தில் லக்கணம் வைக்க பிறந்தவர்களுக்கு பாவத்தின்படி கட்டம் எடுத்தோம்னா மீனம் டச் ஆகும். அப்போது மீனம் வந்து அதாவது வடக்கு திசையை குறிக்கக்கூடியது, மேசம் கிழக்கு திசையை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த முதல் 3 நட்சத்திர பாதத்தில் லக்கணம் வைக்க பிறந்தவங்க வடகிழக்கு திசை, அதில் தான் திருமணம் நடக்கும். அந்த திசையில் இருந்தால் வாழ்க்கை துணை வரும். அந்த பாவத் பாவம் எடுத்தீங்கன்னா மீன ராசி டச் ஆகும். அப்போது வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவே வடகிழக்கு திசை, வடக்கு கிழக்கு இந்த திசையில் வடகிழக்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரும்னு நம்ம ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு திருமண காலங்கள் வரும் பொழுது தசை அந்த திசையில் எந்த திசையில் வருங்கிறது அந்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது அந்த பாவத்தினுடைய மையப்புள்ளி ராகுவினுடைய சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இதுதான் அந்த துலாம் ராசியில் அந்த ராசியினுடைய மையப்பகுதி. அப்போ அந்த மையப்பகுதியில் இது லக்கணம் நிற்க பிறந்தவர்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பார்க்கவே தேவையில்லை. ஸ்ட்ரெயிட்டாக மேற்க, அதாவது துலாம் வந்து மேற்கே கிழக்கக்கூடிய ராசியில் பிறந்தவங்க நேராக கிழக்க இருந்து தான் ஸ்ட்ரைட்டாக அவங்க பிறந்த இடம் மேற்க. இந்த 3 நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் சுவாதி, அதாவது சுவாதி நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 இந்த 3 10 டிகிரியும் இரண்டாவது திரைக்காணம் என்று சொல்லக்கூடிய இதில் பிறந்தவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மேற்கு திசையிலிருந்து நமக்கு வந்து வாழ்க்கை துணை அமைய போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் பிறந்த ராசி லக்கணங்கள் சரியாக யாருக்கும் இருக்கிறது இல்லை. ஒரு பாதம் 2 பாதம் முன்னாடி கூட தள்ளி இருக்கலாம், ஒரு பாதம் முன்ன பின்ன கூட இருக்கலாம். ஆனால் இந்த திசையை மாறாது. ஒன்று நேர் கிழக்கு திசை, வடகிழக்கு திசை. அடுத்து சொல்லக்கூடிய கடைசி திரைக்காணம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நட்சத்திர பாதங்கள் குருவினுடைய விசாகம் 1, 2, 3 பிறந்தவங்களுக்கு, அதாவது ரிஷபம் வந்து ராசி பாவத் பாவத்தின்படி வரும். அப்படிங்கிறப்போ கிழக்கு தெற்கு, அப்போ தென்கிழக்கு திசையிலிருந்து நமக்கு வந்து வாழ்க்கை துணை அமையப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கிழக்கு திசை, வடகிழக்கு திசை, தென்கிழக்கு திசை நல்லா புரிஞ்சுங்க. அதாவது கிழக்கு திசை, வடகிழக்கு திசை, தென்கிழக்கு திசை, இது மூணை தவிர வேறு எந்த திசையிலையும் துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணை அமையாது. இந்த திசைகள் தான் துலாம் லக்கணத்தினுடைய துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு. அந்த பாவத் பாத்தின் அமைப்பின்படி கண்டிப்பாக அமையும். சரி, அப்போது எப்போ நடக்கும் திருமண காலங்கள் வரணும்ல? கோச்சாரத்தில் குரு ராசிக்கு 7ஆம் இடத்தையோ லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தையோ பார்க்கும் பொழுது திருமணம் நடக்கும். சுக்கிர தசாபுத்திகள், சுக்கிரனிடம் பார்த்த இணைந்த கிரகங்களின் தசாபுத்திகள், அதனுடைய சாரத்தில் நிற்கும் தசாபுத்திகள், சுக்கிரனின் வீடுகள் இருக்கும் தசாபுத்திகள். இந்த தசாபுத்திகளில் வரும் காலங்களில் பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கல்யாணம், அந்த யாருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறோமோ அவங்களோட வயசும் வரும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தசாபுத்திகள் சம்பந்தப்பட்ட கிரகங்களின் தசாபுத்திகள்லாம் அப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ எடுத்து நீங்கள் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு சரி திருமண நேரம் வந்துருச்சே, இனிமேல் பண்ண வைக்க வேண்டிய இனிமேல் திருமணம் செய்யக்கூடிய காலம் கிட்ட நெருங்குது அப்படிங்கிறது நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த திசை அப்படிங்கிறத லக்கணத்தை வச்சு சரியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த 3 திசையை தர, அதாவது துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 3 திசைகளை தவிர வேறு திசைகளில் திருமணம் அமையாது. நீங்கள் ஏற்கனவே திருமணமானவங்க அதனுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தசை தான் இருக்கும்.
நட்சத்திர பாதம் மாறி இருக்கலாம். ஆனால் நம்ம வச்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற நட்சத்திர பாதம் கரெக்டானலாம் சொல்ல முடியாது. பிறந்த நேரங்கள் பழைய காலத்திலலாம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் ஒரு நட்சத்திர பாதங்கள் மாறி இருக்கலாம். அதனால் இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் மேற்கு திசை கிழக்கு திசையில் நடக்குது அப்படின்னா கிழக்கு திசையை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கும். 30 டிகிரி உள்ளடக்கியது தான் அந்த பாவகம். அதனால் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த திசைகளை தாண்டாது. கிழக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு இந்த எல்லைக்குள்ளே தான் வரும். அதில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் அந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார் என்பதை பார்த்து நீங்களே அதை தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அந்த திசைகளை நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. Thanks for வாட்சிங்.